எவ்வளவு பெரிய ஒரு செல்வந்தனாக இருந்தாலும் இன்னமொரு மனிதனுடைய உதவி இல்லாமல் இன்னும் மனிதனின் பக்கம் தேவையானாமல் உலகத்தில் வாழ முடியாது இது உலகத்தின் நியதி இதன் ஊடாக அல்லாஹ் எமக்கு எதை உணர்த்துகிறான்டா அல்லாஹு வணிகரா தேவையற்றவன் என்பது அது அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் அவன் தான் யாரிடமும் தேவை காணக்கூடியவன் அல்ல நீங்கள் அனைவர்களும் அல்லாவின் பக்கம் தேவை உள்ளவர்கள் என்ற அந்த யதார்த்தத்தை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹ் உலக வாழ்க்கை நியதியை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உதவி இல்லாமல் வாழ முடியாது என்ற அந்த கட்டமைப்பிலே உலகத்துடைய இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கலாம் அல்லாவி நல்லே அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவன் தொண்டைய வாழ்க்கையை கொண்டு போவதற்காக வாழ்வாதார தேவைக்காக அல்லா வைத்திருக்கும் முறைதான் உலகத்துடைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் வியாபாரம் என்று வரும் பொழுது அவர் எவ்வளவு பெரிய வியாபாரியாக இருந்தாலும் நுகர்வோர் இல்லாமல் அவருக்கு வியாபாரம் செய்ய முடியாது கஸ்டமர் இருந்தால்தான் அவருக்கு வியாபாரம் செய்யலாம் ஏன் ஒருவர் இன்னும் உதவி இல்லாமல் உலகத்தில் வாழ முடியாது முன்னேற முடியாது வியாபாரம் என்று பொழுது எங்களில் அதிகமானவர்கள் சம்பந்தப்படக்கூடியதான் கடன் கடன் பொருட்கள் வாங்கல் இந்த முறை இது வசலம் அவங்க நபியாக அனுப்பப்பட முன்னால் இருந்தே இந்த உலகத்தில் இருந்த ஒரு முறை தான் இஸ்லாம் அதனை எமக்கு ஆகமாக்கியிருக்கும் இன்று இந்த கடன் சம்பந்தமான சட்டங்கள் தெரியாததனால எங்களில் எத்தனையோ பேர் சில நேரங்களில் வட்டி என்று தெரியாமல் வட்டியிலே போய் விழக்கூடிய ஒரு பயங்கரமான நிலைமை இருக்குது நிறைய பேர் விருந்து விட்டார்கள் வட்டியிலே ஆனால் உண்மையிலே இது வட்டிதானா என்பது தெரியாது நிலறியார்களே கடன் என்பது இதை உலமாக்கல் தனி நூல்களாக எழுதி பேசியிருக்கிறார் அவ்வளவு விரிவான ஒரு பாடம் தான் கடன் கடன் எந்த சந்தர்ப்பத்தில் வாங்கலாம் எந்த சந்தர்ப்பத்தில் வாங்க கூடாது எந்த சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு கடன் கொடுத்து உதவலாம் எந்த சந்தர்ப்பத்தில் உதவக்கூடாது என்று விரிவான சட்டம் இருக்குது நாம் இன்று சுருக்கமாக கடன் என்றால் கேட்டால் கொடுப்பது சுண்ணா என்று விளங்கி இருக்கிறோம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் கேட்டால் கொடுப்பது சுண்ணா அல்ல சில நேரங்கள் இருக்குது ஒருவன் கடன் கேட்கிறான் கொடுப்பது வாஜி ஒருவன் தன்னுடைய உயிர் போக போகிறது இக்கட்டான நிலைமை சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை சாப்பிடுவதற்காக கடன் கேட்கிறான் குடும்பம் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறது கடன் கேட்கிறான் இந்த நேரத்தில் கடன் கொடுத்து உதவுவது வாஜிபு சில நேரங்கள் இருக்குது கடன் கொடுப்பது ஹராம் இன்னும் சில நேரங்கள் இருக்குது கடன் கொடுப்பது ஒருவர் கடன் கேட்கிறார் அத்தியாவசிய சேவைக்கு கேட்கவில்லை ஆரம்பர வாழ்க்கைக்காக கடன் கேட்கிறார் இந்த இவருக்கு கடன் கொடுத்து கொடுத்து உதவுவதும் மக்ரூக் என்பதாக சொக்கஹாக்கல் எழுதுகிறார்கள் அல்லாவே நல்லறியார்களே ஆனால் ஒருவர் உண்மையிலே கெட்டான நிலைமையில் இருக்கிறார் இந்த நேரத்திலே கடன் கொடுத்து உதவுவதை இஸ்லாம் ஆர்வமூட்டி இருக்குது இவர் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறாரா கரண் கேட்கிறாரா கொடுத்து உதவுவதே அந்த முக்மினின் கஷ்டத்தை நீக்குவதாக அமையும் ச அல்லாஹ் வரை உசல்லம் அவர்கள் சொன்னார்கள் மன்ஃபத்த முக்மினின் குருபத்தம் மின் குரபி துனியா நஃபத் உலகத்தில் ஒரு முக்மினுக்கு ஏற்படும் ஒரு கஷ்டத்தை யார் நீக்க உதவி செய்வாரோ நாளே புயாமத்தில் யாரும் உதவி செய்ய முடியாத அந்த தினத்திலே

ஒரு மனிதன் இக்கட்டான நிலைமையில் இருக்கும் பொழுதே அவனுக்கு கடன் கொடுத்து உதவுவதே சதகாவை விடவும் மாறிவிடுகிறது சில சந்தர்ப்பங்களில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்கள் சுவர்க்கத்துடைய வாசனிலே ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்ததை கண்டார்கள் அதை ஹா குட் சார் நான் சதக்கா கொடுப்பதற்கு பத்து மடங்கு நன்மை இருக்கிறது என்றால் கடன் கொடுத்து உதவலுக்கு பதினெட்டு மடங்கு நன்மைகள் இருக்கிறது என்ற ஒரு வாஸ்தவத்தை இருக்கக்கூடிய வாஸ்தாலே சல்லலா ஆலே சார் அவர்கள் கண்டார்கள் கேட்டார்கள் கேட்காத ஜிப்ரீ லாலே யா உங்கள்கிட்ட யார் கடனுக்கு சதக்கா வீடு நன்மை இருக்குதா லீ சொன்னார்கள் சொல்லலா ஹோலையோ செல்லம்பு உங்களுக்கு ஜிப்ரீ லாலே அவங்க யாரை சூழல்லா கடன் கேட்பவர்கள் எல்லாரும் தேவையுடன் தான் கேட்பார்கள் ஆனால் சதக்கா கேட்பவர்கள் தேவையுடனும் கேட்கலாம் தேவையில்லாமலும் கேட்கலாம் ஒருவர் பிச்சை கேட்கலாம் பிச்சை காரணத்துக்கு கொடுப்பது சதக்கா இவன் பழக்க தோஷத்திலும் கேட்கலாம் தேவையுடனும் கேட்கலாம் ஆனால் உவன் கடன் கேட்கிறானா திருப்பி தரும் யோசனையில் கேட்கிறானா இவன் உண்மையிலே தேவையுள்ளவனாக இருப்பான் எனவே தேவையுள்ளவனுக்கு கொடுப்பதே அது சிறந்தது என்பதாக அலிசலாம் அவர்கள் சல் அல்லாஹ் அலை வசலம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள் நல்லடியார்களே எனவே சில நேரங்களில் கடன் சதக்காவர்களிடம் விடுகிறது சல் அல்லாஹ் அலை வசலம் அவங்க கடன் கேட்டா ஒரு நிக்கட்டான நிலைமையில் இருந்தா கொடுத்து உதவுங்க ஆர்வம் மூட்டினாலும் கடன் கேட்பவர்களுக்குரிய பகுதியையும் சொல்ல தவற இல்லை கடன் கேட்பவர்கள் கடன் கேட்காமல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா இருந்தால் அவர்களுக்கு சிறந்தது கடன் கேட்பதை ஆர்வம் முட்டவில்லை இஸ்லாம் ஒருவன் கடன் வாங்காமல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா இருந்தால் அதுதான் சிறந்தது என்ற வழிகாட்டலை இஸ்லாம் எனக்கு சொல்லி தந்திருக்கிறேன் உங்களுக்கு குடிச வீட்டில் தான் வாழலாமா கடன் இல்லாம வாழலாமா வாழுங்க ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் பசியில் இருக்கிறீங்க பிரச்சனை இல்ல கடனாளி ஆகாம வாழ பாருங்க என்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டுமுறை ஆட்டி அல்லது நல்லறியார்களே ஏன் கடன் வாங்கி அதை கொடுக்க முடியாமல் போனால் அதனுடைய எச்சரிக்கையும் ரொம்ப பாரதூரமானது அவர்கள் சொன்னாவுடையில போய் ஷீடாக அல்லாவின் பாதையில் போய் ஒரு மனிதன் ஷகீடாக ஷகீடாகிட்டு பின்பு இரண்டு தடவைகள் அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்டு திரும்பவும் அவன் அல்லாவுடைய பாதையில் இரண்டு மூன்று தடவைகள் ஷஹீதானாலும் மாதகலும் உதயணுவும் அவருக்கு கடன் இருக்கும் என்றால் அந்த கடனை நிறைவேற்றாமல் சுவர்த்தம் நுழைய முடியாது என்று என்றும் சொல்லலாம் சொல்லுங்கள்